நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது நியூஸ் டுவெண்டி ஒன் செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நியூஸ் டுவெண்டி ஒன் செய்திகளை பாருங்கள்.
ராசிபுரம் அருகே ஆசைக்கு இணங்க மறுத்த மருமகளை கத்தியால் குத்தி கொன்ற மாமனார். நாமக்கல் மாவட்டம் ராசிபுரம் அடுத்த சின்ன அரியா கவுண்டம்பட்டி ஆதிதிராவிடர் காலனியில் வசிப்பவர் சேட்டு. இவர் இறைச்சி கடையில் வேலை செய்து வருகிறார். இவரது மகன் மாரிமுத்து. இவர் ஓடுவன்குறிச்சி பகுதியைச் சேர்ந்த அருள்ஜோதி என்ற பெண்ணை காதல் திருமணம் செய்து கொண்டார். இவர்களுக்கு ஜாய்ஸ், கனகவள்ளி என்ற இரண்டு மகள்கள் உள்ளனர். இந்நிலையில் மாரிமுத்து கடந்த இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பு நாய் கடித்து அதனால் உடல்நிலை பாதிக்கப்பட்டு இறந்துவிட்டார். தனது கணவன் இறந்ததை அடுத்து அருள்ஜோதி அந்த வீட்டிலேயே தனது இரண்டு பெண் குழந்தைகளுடன் வசித்து வந்துள்ளார். அருள்ஜோதி தனியாக வசித்து வருவதைக் கண்ட அவரது மாமனார் சேட்டு தனது மருமகளிடம் தவறாக நடந்து கொள்ள முயற்சி செய்துள்ளார். ஆனால் அருள்ஜோதி சத்தமிட்டு அக்கம் பக்கத்தினரை அழைத்ததால் வீட்டில் உள்ள பொருட்களை எல்லாம் உடைத்துவிட்டு சென்றுள்ளார். இது சம்பந்தமாக நாமகிரிப்பேட்டை காவல் நிலையத்தில் தனது மாமனார் சேட்டு மீது அருள்ஜோதி புகார் அளித்துள்ளார். இந்நிலையில் இன்று மாலை தனியாக இருந்த தனது மருமகள் அருள்ஜோதியிடம் சேட்டு தவறாக நடக்க முயற்சி செய்துள்ளார். தன்னுடைய மருமகள் தனது ஆசைக்கு இணங்க மறுத்ததால் ஆத்திரமடைந்த சேட்டு தனது மருமகளை கத்தியால் மூன்று முறை குத்திவிட்டு தப்பி சென்று விட்டார். பின்னர் சத்தம் கேட்டு ஓடி வந்து பார்த்த அக்கம் பக்கத்தினர் இரத்த வெள்ளத்தில் மிதந்த அருள்ஜோதியை நூற்றி எட்டு ஆம்புலன்ஸ் உதவியுடன் ராசிபுரம் அரசு மருத்துவமனையில் கொண்டு சேர்த்தனர். அங்கு அவரை சோதனை செய்த அரசு மருத்துவர் அவர் ஏற்கனவே இறந்துவிட்டதாக கூறினார். தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு விரைந்த நாமகிரிப்பேட்டை காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து கத்தியால் குத்திவிட்டு தப்பி சென்ற குற்றவாளியை தேடி வருகின்றனர். பின்னர் இறந்து போன அருள்ஜோதியின் உடல் உடற்கூறு ஆய்விற்காக ராசிபுரம் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைக்கப்பட்டது. நியூஸ் டுவெண்ட்டி ஒன் செய்திகளுக்காக செய்தியாளர் சீனிவாசன்.